ஓவரா ஃபார்மலெல்லாம் பேச எனக்கு வராது. சரி, வழக்கமாக பேசுகிற மாதிரி பேசிடுறேன்.
3 பகுதிகள். தமிழில் கற்றது, தமிழோட
ஹரியனோட நண்பர் இசைக்கவி ரமணன் அவர் வந்து ஒரு கவிதையில் சொல்லியிருப்பார், தீ என்றால் காடெரிய பூ என்றால் மனம் கமிழ அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் அந்த பாடல்.
மொழிபெயர்ப்பு.
அந்த மாதிரி சொல்வன்மை கொண்டவங்களில் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க. ஐ மீன் ஹரியனா ஆகட்டும், சொக்கன் ஆகட்டும், அவங்க கதைகள்லாம் படிக்கும்போது அந்த கதைகளாகட்டும் ஒரு கவிதையாகட்டும், அதை படிக்கும்போதாகட்டும், அதை அப்புறமா ஒரு அரை மணி நேரம் பொறுத்தோ இல்லை ஒரு 2 நாள் பொறுத்தோ அதை பற்றி அசைப்படும் போதாகட்டும், அது கொடுக்கும் வித்தியாசமான அனுபவம் அதிகம். அது மாதிரி கதை எழுத கவிதை எழுதன்னு ஆரம்பித்தது வந்து இது போன்ற ஒரு எல்லாருடைய பெரிய எழுத்தாளர்கள்லாம் படித்து தான் நமக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து ஹரியானா ராயர் காஃபி கிளப்னு ஒரு குரூப்பில் இருந்தோம். அப்போ வந்து முதல் கதையை எழுதி அனுப்பினப்போ முதல் கவிதை எழுதி அனுப்பிச்சேன். கொஞ்சம் தயக்கமாக தான் அனுப்பிச்சேன். எழுதி அனுப்பிச்ச உடனே பார்த்துட்டு சொன்னார், கவிதைக்கு ரொம்ப பக்கம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு சின்ன ஊக்கம். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த ஊக்கம் வந்து ரொம்ப அதிகம். அவர் வந்து எந்த ஒரு கதைக்கான ஒரு கேள்வியாகட்டும், கவிதைக்கான கேள்வியாகட்டும், இந்த புராணத்தோட சந்தேகமாகட்டும், எல்லாமே வந்து அவர்கிட்ட தைரியமாக கேட்கலாம். எந்த நேரத்துலையும் கேட்டாலும் எந்த நேரத்துலையும் பதில் அவர் தயாராக வச்சுட்டு இருப்பார். அது இல்லாமல் அப்பா வந்து சிற்பக்கலைஞராக இருந்தவர். அந்த சமயத்தில் சாயந்தர வேலையில் அவர் தெருக்கூத்த நாடகங்கள்லாம் நடிச்சிருந்தார். அது பெரும்பாலும் ஏற்றது வந்து கிருஷ்ணர். ஸோ அவர் நடிச்சதில் கூட பார்த்தவர் இவர் மட்டும்தான் இருக்கார். நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள்லாம் பார்க்கல, அண்ணன் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரும் கூட நடிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் வந்து நாங்கள் வளர்ந்தப்பெல்லாம் அவர் வந்து இப்போ நடிக்கிறதா நிறுத்திட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த அவரோட தாக்கம், அவர் வந்து எப்பவுமே வந்து இந்த கதைகள் பற்றி அதிகம் சொல்லுவார். வீட்டில் இருக்கும்போது அவர் எழுதி வச்ச புத்தகங்கள்லாம் உண்டு, நாடகத்துக்கான பாட்டுகள் எல்லாமே உண்டு. அதெல்லாம் படிக்கும்போது இன்னும் மேலும் மேலும் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். கூட பாலமித்ரா அந்த மாதிரி அப்போ வந்த சிறுவர் தொகுப்புகள் இந்த புராண கதைகள் அதிகம் வரும். ஸோ அதெல்லாம் படித்து படித்து அந்த ஊரில் இருக்கும்போது அந்த ஆர்வமே வந்ததில்லை. டு பி ஃப்ராங்க், அப்போல்லாம் எனக்கு வந்து படிக்கணும், என்ன மிஞ்சி போனால் நான் அதிகம் படித்தது சாண்டில்யன், இல்லாட்டி பொன்னியின் செல்வன் கூட இங்கே வந்த பிறகு தான் படித்தேன், பெங்களூர் வந்த பிறகு தான் படித்தேன். அந்த தமிழை விட்டு நம்ம விலகி நிற்கும்போது அது மேலே கொஞ்சம் அதிகமான ஆர்வம் ஏற்பட்டது. அப்போ படிக்க ஆரம்பிச்ச போது முதல்ல என்ன ஈர்த்தது வந்து பாலகுமாரன் கதைகள். பாலகுமாரன் கதைகள் படிக்க படிக்க அப்புறம் வந்து இதை விட இந்த நம்ம இதில் சொல்லியிருக்கிற உத்திகள், இதில் சொல்லியிருக்கிற திருப்பங்கள் இதை விட பெருசாக இருக்கு நம்ம இலக்கியங்கள். அப்போ முக்கியமாக மகாபாரதம், ராமாயணம் எடுத்துக்கினா அதில் இல்லாத ஒரு திருப்பங்களோ, அதில் இல்லாத ஒரு காட்சி அமைப்புகளோ நம்ம தேடினாலும் கிடைக்காது.
அப்படியான ஒரு கதையமைப்பு கொண்ட ஒரு களம். இதை நான் வந்து பெரும்பாலும் படிக்க ஆரம்பிக்கும் போது மற்றவங்களோட கதைகள் படிக்கும் போது ஏற்கனவே படிச்சதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இவங்க சொன்னது வந்து வேற மாதிரி இருக்கும், நான் படிச்சது வேற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான தேடல்கள் போக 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 அரியண்ணா வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அந்த விஷயத்துல. அந்த சூர்பனகையை பற்றி ஒரு இந்த கதையில ஒரு இடத்துல வரும், சூர்பனகைக்கு ஒரு கணவன் இருக்கான், அவன் கணவனை கொன்றவன் ராவணங்கிறது வந்து அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். ஸோ அவர் சொல்லி அந்த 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 மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி சொல்லி அதில் ஏற்பட்ட ஆர்வத்தில் எழுதின கதைகள் தான் இதெல்லாம். வந்து ஒரு கட்டத்தில் புக்காக போடணும்னு எனக்கு ஒரு எண்ணமே இருந்ததில்லை. ராமலட்சுமி வந்து சொன்னாங்க, இதெல்லாம் வந்து தொகுப்பாக வரணும், இதெல்லாம் நிறைய பேர் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி எடுத்து அவங்களும் வாசுதேவனும் இந்த புக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அவங்க ரெண்டு பேரும் தான். நான் வந்து சிங்கப்பூர்ல இருந்தேன். இந்த புக்குக்கான எல்லா ஏற்பாடுகள் எல்லாம் நடக்கும்போது நான் சிங்கப்பூர்ல இருந்தேன். அது எல்லாமே பின்னணி பண்ணது அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான். எல்லாம் பண்ணிட்டு நான் இந்த தொகுப்புக்காக இங்கே வந்து நிற்கிறேன், அவ்வளோதான். மற்ற எல்லாமே அவங்க ரெண்டு பேரோட இது. ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றிகள். நன்றிகள் சொன்னா அண்ணன் திட்டுவாரு. நன்றி நன்றி நன்றிகள் இல்லை, நன்றி.
நன்றி.
அப்புறம் ஹரியண்ணா வந்து சொல்ல தேவையில்லை. அவர் வந்து எந்த ஒரு வீட்டுக்கு போனால் முதல்ல உட்கார வச்சு எல்லாத்தையும் சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் தான் மற்ற விஷயம் பேச ஆரம்பிப்பார். அவருக்கு வீட்டுக்கு போனால் ஒரு புத்தக அலமாரி இருக்கு, எப்படியாச்சும் அந்த புத்தக அலமாரி நான் சுட்டுட்டு போகணும்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன், கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அலமாரி மட்டும்தானே?
புத்தகங்களோட அலமாரி.
புத்தகத்தோட பாரதி, கம்பன், மகாபாரதம், இது மூணுத்துல நீங்க எந்த நேரத்துல எந்த கேள்வி கேட்டாலும் இவர்கிட்ட கேட்டாக்க உடனடியாக பதில் கிடைக்கும். ஸோ அவருக்கு இந்த புத்தகம் பிரயத்தனம் பார்த்து செப்பனே வெளியே வர அவரும் முக்கியமான காரணம், அவருக்கும் என் நன்றி. சொக்கன் மகாபாரத இது ராமாயணம் கிளாஸ் ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தோம். இப்போ சிங்கப்பூர் போனால் தான் வர முடியல. ஆனால் சொக்கன் அதுக்கு முன்னாடி இருந்தே தெரியும். கிழக்கு பதிப்புக்கு ஒரு புத்தகம் எழுதணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாங்க. அப்போ எழுத ஆரம்பித்தேன், பாதி எழுதுனேன், அதோட நிறுத்திட்டேன். அது என்னோட வழக்கம். அது ஏதாவது எழுதுவேன், பாதி எழுதுவேன், யாருன்னா நல்லா இருக்குன்னா ஓகே நல்லா இருக்க, சரி அதோட முடிச்சு போச்சு, அதுக்கப்புறம் தொடர மாட்டேன். அந்த மாதிரி இதில் வந்து யாஹூ பற்றி ஒரு புத்தகம் எழுதணும், அது நின்று போச்சு, அப்படியே நின்று போச்சு. அதுக்கப்புறம் புத்தகம் போடணுன்ற ஆர்வமே இல்லை. அது இவங்க கொண்டு வந்தாங்க. இப்போ இவர் வந்து புத்தகம் வெளியிடணுன்னே நம்ம இதில் வச்சுக்கலாமே, எல்லாரும் வருவாங்க கூட. அவர் தான் இந்த இடமும் கொடுத்தது. அவர் நிறைய ஊக்கமும் கொடுத்துருக்காரு. நிறைய எழுத்தும் போதெல்லாம் இதெல்லாம் வந்து கவிதையெல்லாம் நம்ம தினம் ஒரு கவிதைன்னு ஒரு கவிதை தொகுப்பு நடத்திருந்த இது ஒரு குழு நடத்தியிருந்தார். அப்போ வந்து குருசக்கரன் முதல் முதலாக குருசக்கரன் ஒரு கவிதை அவர் வெளியிட்டார். ஹரியண்ணா வந்து கவிதைக்கு கொஞ்சம் கிட்ட போனேன்னு சொன்னார். அப்புறம் இந்த கவிதைன்னு ஒத்துக்கிட்டு வெளியிட்டார் அவர். ஸோ இடமும் தந்து எனக்கு ஊக்கமாக அளிச்சு இது இந்த அளவுக்கு கொண்டு வந்த சொக்கனுக்கு என்னோட நன்றி. வேற என்ன சொல்றது, எல்லாருக்கும் நன்றி. வந்து எல்லாருக்கும் வந்து சிறப்பிச்ச எல்லாருக்கும் நன்றி. வேற என்ன சொல்லுங்க.
எல்லோரும் உங்களை வாழ்த்துகிறோம்.